கண்டிப்பா இத்தனை நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க. சுக்கிர தலத்துக்கு போனா பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சில விஷயங்கள் பண்ணியும் அவங்க ஒண்ணு சேரல, பிரச்சனையா தான் இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்?
ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும். இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது.
ம் ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அதனால அப்படி பண்ணாதவங்களுக்கு ஒரே ரெமிடி விஷ்ணு மாயாட்டை வந்து சரண்டர் ஆகிறது தான்.
ம்
விஷ்ணு மாயாட்டை வாங்கோ, ஷடவுன் ப்ராசஸ். நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதற்கு பரிகாரங்கள் உண்டு. இருந்தாலும் நான் மேடம் கேட்டதால சொல்கிறேன், அப்படி எதுவுமே நடக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணால் தில ஹோமம் பண்ணணும். அதான் ஜென்ம சாபத்தை சரி பண்ணுற ஹோமம். மோட்சஸ்தலங்கள் செல்லலாம், காசி செல்லலாம். சில பேர் சொல்லுவா காசியில் அந்த பிணங்கள் இருந்த இடத்திற்கு தம்பதிகள் போகவே கூடாது.
ம்
அதெல்லாம் மிக தவறான ஒரு விஷயம். ஸோ தம்பதிகள் ஒன்று சேர நீங்கள் ராமேஸ்வரம் ஒன்றாய் சென்று இருபத்தி ரெண்டு
இல்ல அப்படிதானங்க சொல்றாங்க, காசிக்கு வந்து தம்பதிகள் போக கூடாது அப்படிங்கிற மாதிரி தானே கொண்டு வராங்க.
இந்த நான் கடவுள் படம் வந்ததுலேருந்து இந்த பாலா ஒரு படம் எடுத்தார், அதுலேருந்து இந்த காசி போனோம்.
ஆ ஆ
ப்ளீஸ் ப்ளீஸ். அதாவது இன்னைக்கு திருமண வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைகள் மட்டுமல்ல, எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம அப்பா அம்மா பார்க்காததா, நம்ம தாத்தா பாட்டி பார்க்காததா இருந்தாலும் அவங்க பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டாங்க. இப்போ பிரச்சனைகள்னு வந்தால் விலகி போயிடுறாங்க.
கண்டிப்பா.
உனக்கு உனக்கு நான் வந்து துணை, எனக்கு நீ துணை என்னும் வாழ்க்கை மாறி உனக்கு நான் சுமை, எனக்கு நீ சுமை அப்படிங்கிற மாதிரியான வாழ்வு முறை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுக்கு ஜோதிட ரீதியான என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜாதகத்துல சூரியன் இருந்து லக்னத்துல சூரியன் இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ ஏழில் சூரியன் இருந்தாலோ இது போன்ற அமைப்புகள் ஏற்படுகிறது, டைவர்ஸ் போன்ற விஷயங்கள்.
சரி. வணக்கம் குருஜி, எப்படி இருக்கீங்க குருஜி?
வணக்கம், நல்லா இருக்கு.
நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கலாம். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னதான் வந்து பயங்கரமா காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் நாலு நட்சத்திரம் ஐயரை கூப்பிட்டு அந்த கோவில்ல போய் பண்ணோம், இந்த கோவில்ல போய் பண்ணோம், எங்க வீட்டுல கல்யாணம் அப்படி பண்ணேன்னு சொல்லி பயங்கரமா கல்யாணம் எல்லாம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். அப்படி கல்யாணம் பண்ணி வச்சோம், என் பையனும் என் பொண்ணும் ஒன்னா சேர்ந்து வாழல, தனியா பிரிஞ்சுதான் இருக்காங்க, அவங்களுக்குள்ள எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு பெ பெற்றோர்கள் புலம்புறதை ஒவ்வொரு இடமா ஜாதக நோட்டுகளை தூக்கிட்டு ஓடுறது, கோவில் கோவிலா பரிகாரம் செய்யறதுக்கு ஓடுறது வந்து கண்ணால பாத்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவங்க என்ன பரிகாரம் செஞ்சா இதெல்லாம் சரியாகும்?
ரொம்ப அற்புதமான கேள்வி சகோதரி. அதாவது இன்னைக்கு திருமண வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைகள் மட்டுமல்ல, எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம அப்பா அம்மா பார்க்காததா, நம்ம தாத்தா பாட்டி பார்க்காததா இருந்தாலும் அவங்க பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டாங்க. இப்போ பிரச்சனைகள்னு வந்தால் விலகி போயிடுறாங்க.
கண்டிப்பா.
உனக்கு உனக்கு நான் வந்து துணை, எனக்கு நீ துணை என்னும் வாழ்க்கை மாறி உனக்கு நான் சுமை, எனக்கு நீ சுமை அப்படிங்கிற மாதிரியான வாழ்வு முறை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுக்கு ஜோதிட ரீதியான என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜாதகத்தில் சூரியன் இருந்து லக்னத்தில் சூரியன் இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ ஏழில் சூரியன் இருந்தாலோ இது போன்ற அமைப்புகள் ஏற்படுகிறது, டைவர்ஸ் போன்ற விஷயங்கள்.
சரி, இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதே ஆமாம் இருக்குது.
ம்
அதே மாதிரி ராகு பகவான் வந்து ஏழில் இருந்தாரோ அல்லது லக்னத்திலிருந்து ஏழை பார்த்தாரோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் டிஃபால்ட்டாக ஏற்படுகிறது.
சரி.
ஸோ அந்த ஏழுக்கு உடையவன் நீச்சமாகியோ மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலோ இது போன்ற பலன்கள் ஏற்படுகின்றன. இதை சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு அகல் விளக்கில் கல்கண்டு கல்கண்டு அதில் போட்டு அதை வந்து நீங்கள் விளக்க ஏற்றி வரணும். சுக்கிர ஹோரையில் நீங்கள் அதை பண்ணி வரணும். வைபவ லக்ஷ்மி அப்படின்னு ஒரு லக்ஷ்மி, வைபவ லக்ஷ்மி.
வைபவலட்சுமி. ஆ
அந்த வைபவ லக்ஷ்மியை வீட்டில் ஆவாகனம் பண்ணி அதனோட ஃபோட்டோ வச்சு அதுக்கு மல்லிகை மலர்களால் பண்ணி யார் யார் வீடெல்லாம் ஆறு மணிக்கு நீங்கள் மல்லிகை பூக்களால் இறைவனுக்கு மாலை சமர்ப்பித்து நல்ல வாசனையாக இருக்கணும் வீடு. அப்படி இருக்கிற அவங்க வீட்டில் தம்பதிகளுக்குள்ள பிரச்சனையே வராது. மருதாணி விதைகளை நீங்கள் தலகாணிக்கு அடியில் போட்டு அது மேலே தலை வச்சு நீங்கள் படுக்கணும். மருதாணி விதைகள் இவையெல்லாம் தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான தெய்வீக லட்சணங்கள், அப்சரஸ் தேவதான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதே மாதிரியான வேற விஷயங்கள் என்ன அப்படின்னு, சந்தோஷி மாதா அப்படின்னு ஒரு மாதா.
ம்
அந்த சந்தோஷி மாதாவை நீங்கள் வீட்டில் வச்சு அதுக்கு நீங்கள் சாக்லேட்டு நைவேத்தியம் பண்ணி குழந்தைகளுக்கெல்லாம் சாக்லேட் தரணும். வீட்டில் சந்தோஷங்கள் வர்றதுக்காக பண்ணுறது.
சரி.
அதே மாதிரி வந்து மனம் மனம் ஒத்து போய் ரெண்டு பேரும் திரும்ப பழையபடி வாழ்க்கையை தொடங்கணும் என்றால் காதலுக்கு அதிபதியாகப்பட்ட முருகன், காதலுக்கு அதிபதியாகப்பட்ட முருகனை நீங்கள் தினமும் வணங்கணும்.
ஆஹா. ஓகே.
அதே மாதிரி வந்து சுந்தர காண்டம் படிக்கணும். சுந்தர காண்டம், சுந்தரர் என்றால் ஆஞ்சநேயர் என்று பொருள்.
சுந்தரகாண்டம் படிக்கணும். ஆஞ்சநேயர். ம்.
அவர் வந்து என்ன பண்ணாராம், இங்கிருந்து அன்னையை பார்க்க போறார். எது அன்னைன்னா யாரு? சீதா சீதா பிராட்டியை பார்க்க போறார்.
சீதாம்மா. ம்.
அங்கே போயிட்டு அங்கே என்ன என்ன பாஷையில பேசுறதுன்னு தெரியாம மதுரை தமிழில் பேசலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டு போறாராம். இதெல்லாம் நிறைய பேர் ஹைலைட்டே பண்ணலை, நமது சேனலில் மட்டும்தான், அது யூ தமிழில் மட்டும்தான் இதை பேசணும்னு மேடம் கேட்டுக்கிட்டதால சொல்கிறேன்.
ம்.
தமிழர்களின் பெருமை ராவணனோடு நின்று விடவில்லை, ஆஞ்சநேயரும் தமிழ் பேசினார். அங்கே போய் அன்னைகிட்ட போய் தமிழ் பேசுகிறார். அப்போது அவர் அழகாக இருந்ததுனால சுந்தரரே அப்படின்னு அம்மா கூப்பிட்டாலாம்.
ம்.
யார்? சீதாம்மா சுந்தரரே அப்படின்னு கூப்பிட்டாலாம்.
ம்.
அவ்வளோ அழகானவரே அப்படின்னு கூப்பிட்டாராம். அந்த சுந்தர காண்டத்தில் அவர் சொல்றார், பெருமாளோட சிறப்பு, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி யாரு, அவர் உங்களை பற்றி எப்படிலாம் வருத்தப்படுறாருங்கிற கதையெல்லாம் சொல்றார். அதை கேட்ட தேவிக்கு தாரதாரையாக கண்ணீர் வர்றது.
கண்ணீர் ஊத்துறது. ஆ.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க.
ஆ.
இதை வச்சு தான் பாக்யராஜ் கூட ஒரு படம் எடுத்திருந்தார், சுந்தரகாண்டம்னு அந்த படம் பேர்.
ஆமா.
அந்த மாதிரி சுந்தரகாண்டத்தை நீங்கள் வீட்டில் படிக்கணும்.
கண்டிப்பா.
சுந்தரகாண்டத்தை படித்தா இணைந்த தம்பதிகள் ஒன்றாக சேருவார்கள்.
சரி.
இது இல்லாமல் நீங்கள் வந்து ரத்தி மன்மதா சிலை வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேயோ காஞ்சிபுரத்துலேயோ ஏகாம்பரேஸ்வரர் கோயிலையோ ரத்தி மன்மதா சிலை இருக்குது. அதுக்கு நீங்கள் அபிஷேகங்கள் செய்து ரத்தி மன்மதனை வணங்கணும். வணங்குனீங்கன்னா உங்களுக்குள்ள அந்யோன்யம் என்பது ஏற்படும். மாங்காடு காமாட்சியம்மன் கோயில் ஒரு சுக்கிரஸ்தலம் தான். அதே மாதிரி வந்து பாரிஸில் இருக்கிற காளிகாம்பாள் கோயிலும் ஒரு சுக்கிரஸ்தலம் தான். சுக்கிரஸ்தலம் நம்மளை சுற்றி ரங்கநா ஸ்ரீ ரங்கா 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 ஸோ ரங்கநாதர் கோயில், அங்கே நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆகட்டும், சிங்கப்பெருமாள் கோயில் ஆகட்டும், அத்தனையுமே சுக்கிரஸ்தலங்கள் தான். சுக்கிரஸ்தலங்களுக்கு சென்று சுக்கிர பகவானே சுபமிகம் ஈவாய், வக்கிரமின்றி வரமிகத் தருவாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே என்று வணங்க இணைந்த தம்பதிகள் ஒன்றாய் சேருவார்கள்.
ம். கண்டிப்பா இத்தனை நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க. சுக்கிர தலத்துக்கு போனா பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சில விஷயங்கள் பண்ணியும் அவங்க ஒண்ணு சேரல, பிரச்சனையா தான் இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்?
ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும். இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது.
ம் ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அதனால் அப்படி பண்ணாதவங்களுக்கு ஒரே ரெமிடி விஷ்ணு மாயாட்டை வந்து சரண்டர் ஆகிறது தான். விஷ்ணு மாயாட்டை வாங்கோ, ஷடவுன் ப்ராசஸ்.
ம்
நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதற்கு பரிகாரங்கள் உண்டு. இருந்தாலும் நான் மேடம் கேட்டதால சொல்கிறேன், அப்படி எதுவுமே நடக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணால் தில ஹோமம் பண்ணணும். அதான் ஜென்ம சாபத்தை சரி பண்ணுற ஹோமம்.
ஓகே.
தில ஹோமம்னா என்னன்னா, அக்னிக்கு ரெண்டு ரெண்டு மனைவி, ஒன்று ஸ்வதாதேவி, ஒன்று ஸ்வாஹாதேவி.
சத்தாது. ஆ
ஸ்வாஹாதேவிங்கிறவ வந்து சுபகாரியங்களுக்கான அதிபதி, ஸ்வதாதேவிங்கிறது அசுபகாரியங்களுக்கான ம ஆகுதியை ஏற்றுன்ற ஒரு மனைவி.
ஓகே.
அந்த அக்னிக்கு ரெண்டு நாக்கு, அக்னி எரியும் போது பார்த்தா தெரியும் அந்த ரெண்டு பிறையா பிரியும். அந்த அக்னிக்கு ரெண்டு நாக்கு.
ஆமா.
ஸோ அந்த ரெண்டு நாக்கு, அந்த ரெண்டு நாக்குக்குரிய பூஜைகளை பண்ணும்பொழுது இந்த கெஜன்மம் பரஜன்மம் அந்த ரெண்டு ஜென்மால இருக்கிற கர்மாவும் சரியாகி அப்பிரச்சனைகள் தீர்ந்துவிடும்.
ம் ம்
அதே மாதிரி திரு திருவண்ணாமலை செல்லலாம், மோட்சஸ்தலங்கள் செல்லலாம், காசி செல்லலாம். சில பேர் சொல்லுவா காசியில் அந்த பிணங்கள் இருந்த இடத்திற்கு தம்பதிகள் போகவே கூடாது.
ம்
அதெல்லாம் மிக தவறான ஒரு விஷயம். ஸோ தம்பதிகள் ஒன்று சேர நீங்கள் ராமேஸ்வரம் ஒன்றாய் சென்று இருபத்தி ரெண்டு
இல்ல அப்படிதானங்க சொல்றாங்க, காசிக்கு வந்து தம்பதிகள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தானே கொண்டு வராங்க.
இந்த நான் கடவுள் படம் வந்ததுலேருந்து இந்த பாலா ஒரு படம் எடுத்தார், அதுலேருந்து இந்த காசி போனோம் ப்ளீஸ் ப்ளீஸ் நமக்கு நமக்கும் இதுக்குன்னு சம்மந்தமே கிடையாது.
ஆ ஆமா.
அவங்க அவங்களுடைய மெத்தடே வேறு.
ம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தியாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பியாமி கும்பிடுற ஆட்கள்.
ம் ம்
அவங்க வந்து சுடலை சுடலையில் எரியும் சிவன்னு சொல்லிட்டு அந்த பிரேதத்துடைய சாம்பல் எடுத்துகிட்டு வந்து கரைச்சி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. That you can not even imagine.
ம் ம்
உங்களால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. சுடுகாட்டுக்கு போயிட்டு இருந்தால் மூணு தடவை தலை குளிக்கிறவங்க நீங்கள். நீங்கள் சுடுகாட்டு சாம்பல் எடுத்துகிட்டு போய் சிவன் தலையிலலாம் சத்தியமாக ஊற்ற மாட்டீங்க. உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நார்த் இந்தியன்ஸ் மெத்தடே வேறு.
ம் ம்
Don't follow. அதுக்காக நம்ம சவுத் இந்தியன்ஸ் மெத்தடு ஒஸ்தி அவன் மட்டும் நான் சொல்லலை. அவன் ஊரில் அவன் பெருசு, நம்ம ஊரில் நம்ம பெருசு.
கண்டிப்பா.
அவ்வளோ சிம்பிள்.
ஓகே, நன்றி சார். தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.